மீன் வந்து ஃப்ரைடேவே வாங்கினது, இன்னும் க்ளீன் பண்ணல, செய்யவும் இல்லை. சனிக்கிழமையிலேருந்து உடம்புக்கு முடியாமல் போனதுலேருந்து எதுவுமே செய்யலை. பசங்களுக்கும் சரியாக 2 நாளாக சாப்பாடும் சரியாக கொடுக்கல. ஏதோ ஒன்று செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. அதனால் இன்றைக்கி சரி மீனை எடுத்து ஃப்ரை பண்ணிக்கலாம். மசாலாலாம் தேய்ச்சி வச்சாச்சுன்னா ஹஸ்பண்ட் வந்ததும் ஃப்ரை பண்ணிவிடுவாங்க. அதனால் சரி மசாலா கொஞ்சம் தேய்ச்சி வச்சிடலாம் அப்படின்னு இருக்கேன். தம்பிக்கு தான் முடியலை முடியலைன்னு சொல்லிட்டு இப்போ நானே படுத்துட்டேன். ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அதான் வீட்டில் பெரியவங்க வந்து உடம்பு முடியாமல் படுத்துட்டாங்கன்னாலே பசங்க பாடு ரொம்ப கஷ்டம்தான். லைட்டாக தான் க்ளீன் பண்ணணும். ஏன்னா ஆல்ரெடிவே கடையிலேருந்து க்ளீன் பண்ணி தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க. லைட்டாக இந்த கருப்பாக இருக்கிறத மட்டும் கொஞ்சம் எடுத்துட்டாலே போதும். ஃப்ரை தான் பண்ண போகிறேன் லைட்டாக இதில் கீரல் விட்டு. மஞ்சள் தூள், காஷ்மீரி சில்லி பவுடர் கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்புறம் வந்து ரைஸ் ஃப்ளோர் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும் நம்ம ஃப்ரை பண்ணும்போது. உப்பு சேர்த்துக்கிறேன். ஃபிஷ் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஹஸ்பண்ட் வந்துட்டு தக்காளி சாதமும் மீன் ஃப்ரையும் பண்ணிட்டாங்க. இனி சாப்பிட்டுட்டு டேப்லெட் போட்டுட்டு ரெஸ்ட் எடுக்க போகிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.